மீனம் மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஜென்ம ராசியிலிருந்து ராகு விலகிறார், ஏழுலேருந்து கேது விலகிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. ஆனால் ஜென்ம ராசிக்குள்ளாக சனி பெயர்ச்சியில் ஜென்ம சனி வந்துருச்சுங்க. ஸோ என்னதான் ராகு கேதுக்கள் விலகினாலும் முழுமையான நல்ல பலன் இல்லைனாலும் சில விஷயங்களில் வீரியம் குறையும். அந்த விதத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு ராகு கேது பெயர்ச்சி தான். ஒருவேளை ராகு அங்கேருந்து சனி வந்திருந்தாங்கன்னா நிலைமை ரொம்ப மோசம். இப்போது அது வீரியம் குறையும் கண்டிப்பாக. அந்த விதத்தில் இது நல்லது, சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்குன்னு பார்த்துருவோம். சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, இந்த வெளிநாட்டு யோகத்துக்காக யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அல்லது வெளிமாநிலம் வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த மாதிரி வெளியிட வாய்ப்புகள் கிட்டும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஜாதகத்தை எடுங்க. உங்கள் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம், லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இந்த ஒன்றரை வருஷத்துல பேரலாக போகணும். அப்படி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு. ரெண்டாவது, கல்யாண வாழ்க்கையில் இருந்த தடை. வாழ்க்கையில் என்னங்க தடை? அதாவது கல்யாணம் ஆகிறதுல இருந்து வந்த தடை, நீண்ட நாளாக பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தது, அந்த தடைகள் எல்லாம் விலகும். அப்போ திருமண யோகம் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதகப்படியும் ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மன வாழ்க்கையில் இருந்து வந்த தடைகள் எவ்வாறு விலகுகின்றதோ அதே போல் மறுமணத்திற்கும் தடைகள் விலகிடும். ஏன்னா மன வாழ்க்கை தொந்தரவாகி டிஸ்டர்ப் ஆகி பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு மறுமணம் ஆகிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ராகு கேது பெயர்ச்சியில் தாராளமாக முயற்சிங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, மிக கடுமையாக இருந்து வந்த நோய் தொந்தரவுகள் இந்த ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான இருந்த நோய் தொந்தரவுகள் கம்ப்ளீட்டாக தீராது. ஜென்மசனி உள்ளே இருக்குங்க, அது பரவாயில்ல, மாத்திரையில் குறைச்சிக்கலாம், இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், தள்ளி போடுற அளவுக்கு அந்த நோயின் வீரியம் குறையும். ஒருவேளை சுய ஜாதகப்படியும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஓரளவுக்கு நோய் வீரியம் நல்லாவே குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு, சரிங்களா? அப்போ அதை பார்த்துக்கிடுங்க, ஜாதகப்படியும் நடக்குதா அப்படிங்கிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, ஏற்கனவே சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடுகளில் பிற மொழி பிற கலாச்சாரம் நிறைந்த இடங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் பெரிதாக தொந்தரவு கிடையாது. ஓரளவுக்கு பெரிதாக தொந்தரவு இல்லாமல் அப்படியே நகர்ந்துருவீங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், ஜென்ம சனி நடக்குதுங்க, வேலையே கிடைக்கலங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் சூப்பரான வேலை கிடைக்காது. ஏன்? ஜென்ம சனி வெரி இம்பார்ட்டன்ட், வெரி டாமினன்ட். அதை தாண்டி எந்த ராகு கேது பயிற்சியும் பலன் தராது. ஆனாலும் ஆறாம் இடத்துல இருக்கிற கேது வேலையை கொடுப்பார், ஆனால் நல்ல வேலையை அவரால் கொடுக்க முடியாது. உங்கள் ஜாதகப்படியும் ஆறாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு நகர்ந்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த காலகட்டம் ஜென்ம சனியினால் அடிக்கடி உடல் நலத்தில் தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், ஒன்று போனால் ஒன்று. ஆனால் ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு அதை கட்டுப்படுத்துவார், ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் வைப்பார். ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா எந்த நோய் தொந்தரவு வந்தாலும் அது கட்டுக்குள்ளே இருக்கும், கவலை வேண்டாம். அதே போல் ஆல்ரெடி கடன் அமைப்புகளில் டூ த்ரீ இயர்ஸாகவே சரியில்லாமல் தான் இருப்பீங்க. பொருளாதார நிலைமைகளை பொறுத்த மட்டும் பெருசாக சொல்கிற அளவுக்கு ஏற்றம் உயர்வு அப்படிங்கிற அளவில் இல்லை. ஆனாலும் இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக கடன் தொந்தரவுகள் இருந்தாலும் அது கடன் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை கட்டுப்படுத்துறதுக்கு பலம், ரொம்ப வீரியமடையாமல் கட்டுப்படுத்துறதுக்கான பலத்தை ஆறாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் அருள்வார். ஆக அன்பு நண்பர்களே, கடன் தீராது, ஆனால் கடன் கட்டுக்குள்ள இருக்கும்.
உங்கள் ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் இருக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு கடன் தொந்தரவுகளை கட்டுக்குள் வைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஏதாவது வீண் பிரச்சனைகளில் சிக்கியிருந்தீங்க, வழக்கு தொந்தரவுகள் போயிட்டு இருக்குன்னா ஒன்று உங்களுக்கு சாதகமாக வெற்றி அடைஞ்சிரும், இல்லைன்னா வாய்தா வாங்கி இழுத்துரும், உங்களுக்கு நெகட்டிவாக அமையாது மேக்ஸிமம். சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, இந்த வழக்கு தொந்தரவுகளில் ஒன்பது பதினொன்று சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நீங்கள் அழகாக நகர்ந்துருவீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதே போல் புத்திரபாகியம் சார்ந்த அமைப்புகளுக்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திரபாகிய அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். அஞ்சாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக கிடைச்சிரும். ஆக நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, வெளியூர் போகிறதுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கும் தொழிலில் சூப்பர்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இழுத்து மூடுற தொழில் பரவாயில்லப்பா, ஏதோ கை கடிக்காமல் போகுது அப்படிங்கிற பரவாயில்லைங்கிற நிலைமைக்கு தான் நகரமே தவிர சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜென்மசனி எல்லாவற்றையும் கண்ட்ரோல் பண்ணிடுவார். அந்த மூச்சு விட முடியாமல் இருந்த மீனராசினியர்களுக்கு மூச்சு விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனால் பெரிய ஏற்றம்னு சொல்லி இந்த ராகுகேது பயிற்சிகளில் சொல்லிட முடியாது. கொஞ்சம் பார்த்து நிதானிச்சிருந்துங்க. ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிடுங்க. பிற தசாபுக்திகள் நடக்குதுன்னா பரவாயில்ல, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிறதுக்கான பலம் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் பிரச்சனைகளின் வீரியம் குறையும். என்னடா நாலே லைன் தான் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை, நெகட்டிவான பலன்கள் நிறைய இருக்கிறதுனால அளவு குறையும், அவ்வளோதான் சொல்ல முடியும். நோய் வீரியம் குறையும், கடன் வீரியம் குறையும், குடும்ப பிரச்சனை வீரியம் குறையும், தொழில் மந்தம் வீரியம் குறையும், அது தேவையில்லாத பேசி வந்த பழிகள் அளவு குறையும். இப்படி பிரச்சனை அளவு குறையும்னு சொல்ல முடியுமே, தீருன்னு என்னால் சொல்ல முடியும். அப்போ அன்பு நண்பர்களே, இந்த இந்த ராகுகேது பயிற்சி நல்ல இடங்கள்ல வந்தாலும் அதோடைய முழுமையான பலனை அனுபவிக்க முடியாமல் ஜென்மசனி வந்து தடை பண்ணுது. அப்போ உங்கள் ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி போச்சுன்னா ஓரளவுக்கு நீங்கள் அனுபவிச்சுக்கலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதையே இறுதியாக சொல்லி விடைபெறுகிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.